எளிமையாக வாழணும் அப்படின்னா நம்ம வந்து பகலில் தூங்கணும். அப்போ தான் நம்ம எளிமையாக வாழணும். எளிமையான வாழ்க்கையை நோக்கி தான் நம்ம போகணும். அப்போ தான் நமக்கு அமைதி கிடைக்கும். நம்ம உடல் நலன் மீது நமக்கு அக்கறை இருக்கணும். அதான் எளிமையான வாழ்க்கை ஏன் வாழ வேண்டும் என்றால் அப்போ தான் உடல் நலனில் நாம் அக்கறை காட்ட முடியும். நம்ம உடல் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த உலகம் எப்படி வேணாலும் பரபரப்பாக எப்படி வேணாலும் ஏங்கிட்டு போட்டோம். இது நிறைய நிறைய வேலை சுமைகள், நிறைய வேலைகள், தேவைகள் பெருகிக்கிட்டே இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி மக்கள் வந்து மாறிக்கிட்டே இருக்கணும். அப்போ நிறைய விஷயத்தை தியாகம் பண்ணணும். அப்படின்னா கடைசியில் நாம் வந்து வெறும் தியாகிகளாக தான் இருப்பது தவிர ஒரு மகிழ்ச்சியாக வாழ முடியாது. உடல் நலனின் மீது நமக்கு உடல் நலனுக்கு நம்ம மு உண்மையாக இருக்கணும். நம்ம உடல் நலனுக்கு நம்ம உண்மையாக இருக்கணும். அப்போ என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக பகலில் ஒரு ஒரு மணி நேரமாச்சும் கண்டிப்பாக தூங்கணும். அப்போ தான் நம்ம உடல் நலனுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்குறோம். நம்ம உடல் நலனை புற புறக்கணிச்சிட்டு நாம் வந்து ஒரு லட்சியத்துக்காக போராடக்கூடாது. நம்மளுடைய லட்சியம் நமது உடல் நலனையும் உள்ளடக்கியதாகத்தான் இருக்க வேண்டும். அப்போ தான் இந்த இந்த உடலை பயன்படுத்தி தான் நம்ம வந்து நம்ம செயல்களை சாதிக்கிறோம், வாழ்கிறோம், எல்லாத்தையுமே பண்ணுறோம். அப்போ உடலுக்கு நம்ம உண்மையாக இருக்கணும். நம்ம உடல் நலனை புறக்கணிச்சிட்டு நம்ம வந்து நம்ம லட்சியத்தை நோக்கி நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நாளைக்கு போக முடியாது. உடம்புல நோய் வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நைட்டு தூக்கம் வேறு குறைஞ்சிக்கிட்டே போகுது. அப்போது நம்ம ஓய்வு, உழைப்பு இந்த ரெண்டுக்கும் சமமான முக்கியத்துவம் கொடுத்து நாம் வாழணும். ஒரு ப உழைப்பு உழைப்பினால தான் நமக்கு பணம் கிடைக்கிது, புகழ் கிடைக்கிது. அதனால் உழைப்புக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து ஓய்வை வெறுத்துடக்கூடாது, தூக்கத்தை வெறுத்து விடக்கூடாது. அதனால் நம்ம வாழ்க்கை எளிமையானதாக இருக்கணும். நாம் எளிமையாக வாழ வேண்டும். நம்ம ஒரு லட்சியம் உயர்வாக இருக்கலாம். நம்ம உயர்வான லட்சியத்தை அடைவதற்கு நாம் வந்து எளி எந்த அளவுக்கு எளிமையாக உழைக்கிறோம் அப்படிங்கிறது, எளிமையாக வாழ் எளிமையாக உழைத்து ஒரு உயர்வான லட்சியத்தை நீங்கள் அடைய முடியும். எளிமையான வாழ்க்கையிலேருந்து நம்ம என்றைக்குமே விலகி விலகி விடக்கூடாது. அப்போ நம்ம உடல் நலனின் மீது நம்ம அக்கறையை கண்டிப்பாக வச்சுருக்கணும். உடல் நலனை வந்து புறக்கணிச்சிட்டு ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வதற்காகவோ அப்போ அது வந்து அப்போ நீ வாழவே முடியாது. ஏன்னா உடலில் நோய் வந்துடும். அப்போ மகிழ்ச்சி, அப்போ நோயோடு தான் நம்ம வாழ முடியும். உடல் நலனை புறக்கணிச்சிட்டு நீங்கள் உங்கள் லட்சியத்தை நோக்கி போகிறீங்கன்னா கண்டிப்பாக உடம்புல நோய் வந்துடும். நோய் வந்துச்சுன்னா உங்களால் தொடர்ந்து வாழவே முடியாது. அதிக காலம் ஆயுட்காலம் குறைஞ்சிரும். அப்போது அதிக காலமும் உயிர் வாழ வேண்டும், நம்ம லட்சியத்தையும் அடையணும். உயர்வான லட்சியத்தை அடைவதற்கு கண்டிப்பாக நீங்கள் தூக்கத்தெல்லாம் தியாகம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உயர்வான லட்சியத்துக்கும் உயர்வான லட்சியத்தை அடைவதற்கு தூக்கம் வந்து எதிரானது கிடையாது. தூக்கம் என்பது எதிரி கிடையாது. இந்த உடல் நலன் என்பது உயர்வான லட்சியத்தை அடைய அடைவதற்கு தடையாக இருக்கக்கூடாது. அப்போ உடல் நலனையும் நம்ம முக்கியத்துவம் முக்கியத்துவம் கொடுத்து அப்போ நம்ம மத்தியானம் தூங்கணும் கண்டிப்பாக. அது ஒரு எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ, விடுமுறை கிடைக்குதோ அப்போல்லாம் மத்தியானம் தூங்குகிற ஒரு வழக்கத்தை வச்சுருந்தா நம்ம உயர்வான லட்சியத்தையும் எளிமையாக செய்ய முடியும்.
உயர்வான லட்சியத்தை கூட நம்ம எளிமையாக செய்ய முடியும். நம்ம உடல் நலனோடு இருக்கலாம், உடல் நலனோடு இருந்து உயர்வான லட்சியத்தை அடைய முடியும். அப்போ எளிமையாக வாழணும். அது பலருக்கு முன்மாதிரியாக இருக்கும். பெரிய உயர்வான லட்சியத்தை அடையணுன்னா எப்போ பார்த்தாலும் மணி நேரங்காலம் தெரியாமல் உழைச்சிக்கிட்டு தூக்கு தூங்காமல் கொள்ளாமல் தூக்கத்தை தொலைச்சிக்கிட்டு அப்படியெல்லாம் நம்ம எதுவும் பண்ண தேவையில்ல. அதனால் வந்து உடல் நலனை வந்து எ எந்த அளவுக்கு நீங்கள் பகலில் தூங்குறீங்களோ அந்த அளவுக்கு எளிமையாக வாழ்வீங்க. பகலில் வந்து ஒரு மணி நேரமாக தூங்கணும், அப்படி ஒரு வழக்கத்தை வச்சுக்கணும். உடம்புக்கு தேவையான தூக்கம் தேவையா அதை உடனே கொடுத்துடணும். அதே நேரத்தில் நம்ம அதிகாலையில் எழுந்திருக்கணும், அதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதுக்காக வந்து அதையும் அது வந்து ஒழுக்கம் சார்ந்த ஒரு நடைமுறையில் வரு வருது. அதிகாலையில் நம்ம வந்து தூங்கக்கூடாது, அதிகாலையில் விழித்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் மத்தியானம் ஒரு மணி நேரம் தூங்குறது நம்ம எப்போவுமே வந்து நம்ம லட்சியத்தை எளிமையான வழியில் அடைவதற்கு அது உதவி செய்யும். அதே நேரத்தில் நம்ம லட்சியத்தில் குறை குறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம லட்சியம் உயர்வானதாக இருக்கட்டும். உயர்வான லட்சியத்துக்கும் உயர்வான உயர்வான லட்சியத்தை வைத்துக் கொள்கிறவர்கள் மத்தியானம் தூங்கவே கூடாதுன்னு அப்படி ஒன்றுமே கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் எளிமையாக வாழ்கிறீங்களோ உங்கள் லட்சியத்தை நீங்கள் எளிமையாக அடைவதற்கான வழிகளை கண்டுபிடிப்பீங்க. உங்கள் லட்சியத்தை எளிமையாக அடைவதற்கான வழிகளை நீங்கள் எப்போ கண்டுபிடிப்பீங்க? உங்கள் உடல் நலனில் அக்கறை இருக்க வேண்டும். உடல் நலனில் உங்களுக்கு அக்கறை இல்லைன்னா உங்கள் லட்சியத்தை அடைவதற்கு நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க, ரொம்ப. அதனால் மத்தியானம் தூங்குறது வந்து நீங்கள் ரொம்ப எளிமையாக வாழ்வதற்கும், உங்கள் லட்சியம் என்பது உங்களுக்கு அச்சுறுத்தாது. உங்கள் லட்சியம் என்பது உங்களை அச்சுறுத்தக்கூடாது. அதனால் மத்தியானம் தூங்குறது ஒரு நல்ல ஒரு மனப்பான்மையை கொடுக்கும், நல்ல ஒரு எளிதான வாழ்க்கையை உறுதி செய்யும். உங்கள் உடல் நலன் மீது நீங்கள் அக்கறையாகத்தான் இருக்கிறீர்கள் என்பதை உங்கள் உங்கள் உடம்புக்கு நீங்கள் சொல்லணும். அதை எப்படின்னா அது அப்படி தான் மத்தியானம் தூங்கணும்.